என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த நேரம் விநாயகர் சதுர்த்தியினுடைய நேரம். இன்று மாலை வளர்பிறை பஞ்சமியினுடைய நேரம். என் பிள்ளையே, இன்று உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அதிர்ஷ்ட நாளில் நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று உனக்கு தெரிந்திருக்கும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை நீ செய்யக்கூடாது என்பதனை உனக்கு முன்கூட்டியே சொல்வதற்காக இந்த தாயானவள் இன்று வந்திருக்கின்றேன். நீ இந்த பதிவை கேட்கும் பொழுது விநாயகர் சதுர்த்தியினுடைய நேரம் முடிந்திருந்தாலும் சரி, என் பிள்ளையே, அடுத்தது வரவிருக்கின்ற பஞ்சமி திதி என்பதனால் நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ உன் இல்லத்தில் செய்ய வேண்டாம். பொதுவாகவே சதுர்த்தி நேரத்தில் நம் வாழ்க்கையில் நாம் சில நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு செய்தோமானால் தெய்வத்தினுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்பது நம்பிக்கைதானே. நாம் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் நம்மை தெய்வத்திற்கு அருகில் அழைத்து செல்லும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களை பற்றியும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம்தான் இப்பொழுது உனக்கு வந்திருக்கின்றது. இது நாள் வரையிலும் என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்கள், நீ பட்ட வேதனைகள் என்று இவையெல்லாமும் இத்தனை காலமும் உன்னை மிகுந்த அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து உனக்கு மிகுந்த சோதனைகளை கொடுத்திருக்கின்றது. இந்த சோதனைகளை எல்லாம் கடந்து நீ வாழ வேண்டிய நேரம் இப்பொழுது உனக்கு வந்திருக்கின்றதல்லவா? சில நல்ல விஷயங்களை நாம் தெய்வத்திற்காக செய்யும் பொழுது ஒரு சில தவறுகளை நாம் தெரியாமல் நம்மை அறியாமல் செய்து விட்டோம் என்றால் நிச்சயமாக அது நம் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பினை ஏற்படுத்திவிட வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் இந்த தவறுகளை செய்யாமல் நீ உன்னை பார்த்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இப்படி இந்த வாழ்க்கையில் இன்று உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த விஷயமானது என்னவென்று நீ சற்று பொறுமையாக கேள். பொதுவாகவே தெய்வங்களுக்கு உகந்த நாட்களில் இனிப்பை நாம் செய்வது நல்லது. அதுபோல உன் வாழ்க்கையிலும் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்வதும் உனக்கான நல்ல விஷயங்களை நீ செய்ய தொடங்குவதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். எல்லோருக்கும் எல்லாமும் தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. என் பிள்ளையே, உனக்கு இந்த விஷயம் தெரிந்திருக்க வேண்டும் என்று நான் கட்டாயப்படுத்தவில்லை. ஒருவேளை உனக்கு தெரிந்திருந்தால் நீ அதனை பின்பற்றுவாய்.
தெரியவில்லை என்றால் இதை நீ நிச்சயமாக இனிமேல் ஒவ்வொரு நல்ல நாட்களிலும் நீ தொடர்ந்து பின்பற்று. இன்று விநாயகர் சதுர்த்தி நாள் என்பதனால் மட்டுமல்ல, வளர்பிறை பஞ்சமி திதி நாள் என்பதனால் மட்டுமல்ல, தெய்வங்களுக்கு உகந்த ஒவ்வொரு நாட்கள் வரும் பொழுதும் அந்த நாட்களில் இதனை நீ சரியாக செய்தாயானால் நிச்சயமாக உனக்கு பலன்கள் அதிகம். அம்மா நீண்ட நேரம் இழுக்காமல் சட்டென்று சொல்கின்றேன் அது என்ன விஷயம் என்று. என் பிள்ளையே, தெய்வத்திற்கு இனிப்பாலான பொருட்களை வைக்கும் பொழுது அவர்கள் மனம் மகிழ்ந்து விடுவார்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் விநாயகருக்கு மோதகத்தை படைப்பார்கள். இந்த வராகி எனக்கு மாதுளம்பழத்தில் தேன் கலந்து வைப்பார்கள். சில தெய்வங்களுக்கு சர்க்கரை பொங்கல் விருப்பமாக இருக்கும். சிலருக்கு லட்டு படைப்பார்கள். இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விதமான இனிப்பு வகைகளை நாம் படைத்து அவர்களினுடைய மனதை சந்தோஷப்படுத்த வேண்டும். இதே நேரத்தில் உன்னால் எந்த ஒரு இனிப்பையும் வைக்க முடியவில்லை என்றால் குறைந்தபட்சம் மண்ட வெல்லத்தையோ சர்க்கரையையோ வாங்கி உன் பூஜை அறையில் நீ வைத்து வணங்கினாலே போதும். என் பிள்ளையே, அப்படி செய்கின்ற பொழுது தெய்வ மனம் குளிர்ந்து உன்னுடைய மனநிலை எந்த அளவிற்கு இனிப்பாக இருக்கின்றது என்பதனை உணர்ந்து அவர்கள் அதை உனக்கு செய்ய முன் வருவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் என் பிள்ளை எந்த ஒரு தவறுகளையும் செய்யக்கூடாது என்றால், குறிப்பாக நீ செய்யக்கூடாத ஒரு விஷயம், இது போன்ற நாட்களில் உன்னுடைய இல்லத்தில் கசப்பான உணவுகள் எதையும் நீ சமைத்துவிடக்கூடாது. அதாவது பாகற்காய் வைத்து அன்று சமையல் செய்யக்கூடாது. இதுபோன்று கசப்பான உணவுப் பொருட்கள் ஏதேனும் இருக்குமாயின் அதை அன்றைய தினம் நீ செய்துவிடக்கூடாது. இதை நீ தெரிந்து கொண்டால் போதும். இதைத்தான் அம்மா இன்று உனக்கு சொல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். அதாவது எல்லா நாட்களிலும் தெய்வங்களுக்கு உகந்த நாட்கள் வரும் பொழுதெல்லாம் என் பிள்ளை இனிப்பினை கொண்டு பூஜை அறையில் வை. மற்றபடி அன்று உன் இல்லத்தில் கசப்பான பொருட்களை சமைக்காமல் இருந்து விட்டால் போதும். விநாயகர் சதுர்த்தியில் முள்ளங்கி சமைத்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. இந்த முள்ளங்கியானது இந்த வராகி எனக்கு மிகவும் பிடித்ததல்லவா? பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பொருட்கள் எல்லாமுமே இந்த வராகிக்கு மிகவும் பிடித்தது என்பதனை நீ நன்றாக உணர்ந்திருக்கின்றாயல்லவா? அப்படியானால் இன்று குறிப்பாக நீ சமைக்க வேண்டிய ஒரு உணவுப் பொருள் முள்ளங்கி என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, தெய்வங்கள் உன்னை வந்து சேர வேண்டிய நேரம் உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் உனக்கு தொடர்ந்து நடக்கும்.
நீ ஆசைப்பட்டு கேட்ட அத்தனையும் உன் கைகளில் வந்து சேரும். நீ எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாமும் உன்னிடத்திலேயே இருக்கும். நீ கேட்டது எல்லாவற்றையுமே நான் சர்வ நிச்சயமாக உனக்கே சொந்தமாக கொடுப்பேன். எப்பொழுது என்ன நடந்து எந்த விஷயங்கள் உன்னை வாழ்க்கையில் சோதனைக்கு ஆளாக்கியது என்று எண்ணி நீ வருத்தம் கொண்டாயோ அந்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே இனி உன் வாழ்க்கையில் முழுமையாக்கி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அம்மா ஒரு நாளும் இனி உன் வாழ்க்கையில் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக எதிர்பார்ப்பது கிடையாது. என் குழந்தை, நீ நினைத்ததும் நீ சாதித்ததும் உன் வாழ்க்கையில் உனக்கானதாக மாற வேண்டும் என்று மட்டும்தான் நான் எதிர்பார்க்கின்றேன். எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கையை உனக்கு நான் நல்லதாக மாற்றி கொடுக்க வேண்டும் என்று முயற்சிகளில் வெற்றி பெற துடித்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க உன் தாயானவள் நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, சில விஷயங்களை நீ அப்படியே ஞாபகம் வைத்துக்கொள். ஒவ்வொரு நல்ல நாட்களிலும் நீ தெய்வத்திடம் இதையெல்லாம் சொல்லும் பொழுது இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் மிகுந்த முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இனியாவது இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு தெய்வங்களினுடைய அன்பை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. யாரும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் நினைத்துவிட முடியாதபடி நீ எல்லாவற்றிற்குமாக உன்னை தயார்படுத்திக் கொள். நீ சரியாக செய்யும் பொழுது தெய்வமும் உன் பக்கம் நிற்கும். நீ தானாகவே எந்த ஒரு குற்றமான செயல்களையும் செய்யாமல் சரியான திசையை நோக்கி வர தொடங்கி விடுவாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள தொடங்கி விடுவாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன் வாழ்க்கையில் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். அம்மா உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக நீ நல்லபடியாக பெற்றுக்கொள்ள துணிந்து விடு. உன்னோடு நான் இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு சரி செய்து கொடுக்கின்றேன். இத்தனை காலமும் நான் இருக்கிறேன் என்கின்ற நம்பிக்கையில் வாழ்ந்துவிட்ட என் பிள்ளை, இனிமேலும் நான் இருக்கிறேன் என்கின்ற நம்பிக்கையில் உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும். அதுதான் உன்னை வாழ்க்கையில் வாழச் செய்யும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, துன்பத்தையும் துயரத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு இன்பத்தை வரவேற்க நீ தயாராக இரு. எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வரவிருக்கின்ற நாட்களை நான் உனக்கானதாக மாற்றி கொடுப்பேன். இனி உன் வாழ்க்கையில் தருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய். என்ன நடந்தது இந்த வாழ்க்கையில் என்று நீ யோசிக்கும் முன்னமே அனைத்தையும் நடத்தி கொடுத்து முடித்து விடுவாள் இந்த வராகி என்பதனை புரிந்து கொண்டு அம்மா சொன்ன சில விஷயங்களை நீ தெளிவாக இன்று செய்து பார். நிச்சயமாக என் குழந்தை ஒரு முறை அல்ல, அதை தொடர்ச்சியாக நீ செய்யும் பொழுது நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.